சப் இன்ஸ்பெக்டர் பணிக்கான தேர்வு விதிமுறைகள் வெளியீடு. புதுச்சேரி காவல்துறையில் சப் இன்ஸ்பெக்டர் பணிக்கான தேர்வு விதிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி காவல்துறையில் சப் இன்ஸ்பெக்டர்கள் தேர்வு செய்யப்பட்டு பத்து ஆண்டுக்கு மேல் ஆகிறது. வயது வரம்பு தளர்வு, இடஒதுக்கீடு உள்ளிட்ட பிரச்சினை காரணமாக சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு தொடர்ந்து தள்ளிப்போனது. இத்தகைய சூழலில் புதிதாக சப் இன்ஸ்பெக்டர் பணிக்கான தேர்வு அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான நிலையாணை கவர்னர் கைலாஷ்நாதன் ஒப்புதலின் பேரில் வெளியிடப்பட்டுள்ளது. துறையின் தலைவர் தலைமையில் கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளது. தேர்வில் பங்கேற்பவர்கள் நூற்று அறுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் உயரத்திற்கு குறையாமலும் சாதாரண நிலையில் மார்பளவு எண்பத்தி ஒரு சென்டிமீட்டர் ஐந்து சென்டிமீட்டர் விரிவடையவும் வேண்டும். பெண்கள் குறைந்தபட்சம் நூற்று ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும். ஆண்கள் நூறு மீட்டர் தூரத்தை பதினைந்து வினாடியிலும் எட்நூறு மீட்டர் தூரத்தை இரண்டு நிமிடம் ஐம்பது வினாடியிலும் கடக்க வேண்டும். மூன்று புள்ளி எண்பது மீட்டர் நீளம், ஒன்று புள்ளி இருபது மீட்டர் உயரம் தாண்ட வேண்டும். பெண்கள் நூறு மீட்டர் தூரத்தை பதினாறு புள்ளி ஐம்பது வினாடிகளிலும் இருநூறு மீட்டர் தூரத்தை முப்பத்தி ஆறு வினாடிகளிலும் ஓடி கடக்க வேண்டும். மூன்று புள்ளி இரண்டு ஐந்து மீட்டர் நீளம், ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து மீட்டர் உயரம் தாண்ட வேண்டும். இவை அனைத்தும் மின்னணு சாதனம் மூலம் கணக்கிடப்படும். தேர்வுகள் கண்காணிப்பு கேமரா மூலம் பதியப்படும். பொது அறிவு, தற்போதைய நடப்புகள், ஆங்கிலம், கம்ப்யூட்டர் அறிவு தொடர்பாக நூறு மதிப்பெண், பாடம் தொடர்பாக நூறு மதிப்பெண் என இரண்டு தாள்கள் தேர்வு நடத்தப்படும். இதில் பொது முப்பது சதவீதம், இதர பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இருபத்தி ஐந்து சதவீதம், ஆதிதிராவிடர், பழங்குடியினர் இருபது சதவீதம் மதிப்பெண் பெற வேண்டும் என விதிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளன.